ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அடிங்க. திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரே பிச்சு தான். பட் வந்து ஃபஸ்ட்டு ஆன லக்னோ பார்த்தீங்கன்னா வந்து தட்டு தடுமாறி வந்து ஆடினாங்க. அதுவும் வந்து லக்னோ அணியில் இப்போ வந்து பெரிய ஒரு பிரச்சனையே வந்து கேப்டன் KL ராகுல் தான். ஆமை வேகத்தில் வந்து ஆடிட்டு இருக்காரு. ஒரு ஓடிஐ cricket ஆடுறாரு. ஒரு ஸ்டார்டிங்கில் ஓப்பனிங் இறங்குறாருன்னா நல்லா அடித்து கொடுத்தா தான் அடுத்த ஒரு பேட்டர்ஸ் வந்து நல்லா ஆடுவாங்க. ஆனால் ராகுல் பார்த்தீங்கன்னா அந்த கேமில் 33 பந்தில் 29 ரன்னு. இதுக்கு வந்து ஃபஸ்ட் ஓவர்லேயே ஒரு அவுட் ஆயிருந்தா கூட அடுத்து பேக்கில் வந்த பிளேயர்ஸ் வந்து நல்லா ஆடிருப்பாங்க போல். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இவர் கூட சேர்ந்து அண்ணா குருணால் பாண்டியாவும் 21 பந்தில் 24 ரன். இவரும் வந்து பொறுமையாக தான் வந்து ஆடிருப்பார். பட் இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆன பிறகு தான் மேட்ச் வந்து விறுவிறுப்பாக மாறுச்சு. ஏன்னா கடைசி நேரத்தில் நிக்கோல்ஸ் பூரன் 26 பந்தில் 48 ரன், 6 4 ஒரு 6. ஆயுஷ் பதோனி பார்த்தீங்கன்னா 30 பந்தில் 55, 9 4 அடிச்சிருப்பார். இந்த இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்த பிறகு தான் மேட்சே கொஞ்சம் விறுவிறுப்பாக போச்சு. எப்படியோ அடிச்சு பிடிச்சி 165 அடிச்சிருப்பாங்க. பட் இவங்க அடித்த 165 இதெல்லாம் ஒரு ஸ்கோராக எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அடித்து காலி பண்ணியிருக்காங்க. ஒரு 10 ஓவர் கூட இல்லைங்க, 10 ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சிருச்சுங்க. 9.4 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 167 அடிச்சிருக்காங்க. 10 விக்கெட் வித்தியாசத்தில் சன்ரைசர்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அபிஷேக் சர்மா 28 பந்தில் 75, trevis head 30 பந்தில் 89, 4 6ன்னு பிரித்து எடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் 14 சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காங்க. ஸோ இவங்களுடைய அதிரடியான ஆட்டத்தினால இப்போ சிஎஸ்கேவுக்கு கடுமையான சிக்கல் உண்டாயிருக்கு. CSK 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. 3வது இடத்துக்கு சன்ரைசர்ஸ் வந்து வந்திருக்காங்க. அதுலேயும் சன்ரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா ரன் ரேட்டை லக்னோ வச்சு அடித்து உயர்த்திக்கிட்டாங்கன்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் லக்னோ வந்து அதில் பாதாளத்துக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து டெல்லியோட பின்னாடி போயிட்டாங்க. ஏன்னா 12 கேம் விளாடி 12, டெல்லியும் 12 கேம் விளாடி 12. பட் லக்னோ வந்து ரன் ரேட்டில் பயங்கர மைனஸ் 0.769ல் வந்து இருக்காங்க. பட் டெல்லி வந்து -0.3ல் தான் வந்திருக்காங்க. அதனால டெல்லி 5வது இடத்த வந்து பிடிச்சாங்க. CSK 3வது இடத்துல இருந்தாங்க. இப்போ 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. CSK 11 கேம் விளாடி 12 பாயிண்ட்ஸு. CSK இப்போதைக்கு வந்து ரன் ரேட்டு ப்ளஸ்ஸு 0.7ல் இருக்குது, கொஞ்சம் ப்ளஸ்ஸு. அடுத்த கேம் அப்படிங்கிறது ஒரு மஸ்ட் வின் கேம் மாதிரி, ஒரு வாழ்வாசாவா அப்படிங்கிற ஒரு போட்டி மாதிரி தான் சிஎஸ்கேவுக்கு வந்து இருக்க போகுது. எப்படியோ எது எப்படியோ சன்ரைசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்து அவங்களுடைய கிளாஸ் என்ன அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்காங்க. இப்போதைக்கு வந்து அந்த டாப் 3ல இருக்கக்கூடிய அணிகளில் வந்து ஆர்ஆராக இருக்கட்டும், இன்னொரு புறம் வந்து கேகேஆராக இருக்கட்டும், சன்ரைசர்ஸாக இருக்கட்டும், மூணுலையுமே ஓப்பனிங் நல்லா இருக்காங்க. இதில் ஆர்ஆரை விட்டுருங்க, கேகேஆர்லாம் நிறையன்னு ஃபிலிப் சால்ட்டு இவங்க ரெண்டு பேரும் நின்னாவே எதிரணி வந்து கதி கலங்கிடுறாங்க. பவர் பிளேயில் வேறு லெவலில் கொண்டு போயிடுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ எஸ்ஆர்ஹெச்சில் வந்து அபிஷேக் சர்மா மற்றும் trevis head இவங்க ரெண்டு பேரும் வந்து பவர் பிளேலே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மேட்சை வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வர பேட்டர்ஸ் வந்து ஈஸியாக கேம் அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிடுறாங்க. அந்த வகையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த மாதிரி அதிரடியாக ஆடி ஜெயிக்கிறது சிஎஸ்கேவுக்கு, லக்னோவுக்கு, டெல்லிக்கு பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்கு. நன்றி.